இப்போ நான் சொல்ல போகிற அந்த ஒரு பயிற்சிக்கு பெயர் நிகழ்கால மனப்பயிற்சி. முழு கவனமும் நமது கண்களில் தெரியும் காட்சிகளை பற்றி யோசிக்கும் நபர்களுக்கு கண்ணாடி தேவையில்லை. அடுத்த மாதம் என்ன பண்ணலாம் இப்படி யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது நம்ம கண்ணு முன்னால் தெரியும் விஷயங்களை கவனிக்கிறதே இல்லைங்க. எந்த குழந்தை செல்ஃபோன் பார்க்குதோ, புக்கு படிக்குதோ, கண்ணுக்கு முன்னால் இருக்க விஷயத்தை பற்றி பார்க்காம வேற எதையோ பார்த்துட்ருக்கோ, அந்த குழந்தை மட்டும்தான் கண்ணாடி மாட்டியிருக்கும். 10 நிமிஷத்துக்கு நான் என் கண் முன்னால் இருக்கும் விஷயத்தை பற்றி மட்டும்தான் யோசிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை நில்லுங்க, கீழே பாருங்கள், இந்த தரையோட கலரை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. அனைவருக்கும் வணக்கம். அம்பகம் கண்ணாடி கலட்டும் பயிற்சி. இப்போ நான் சொல்ல போகிற அந்த ஒரு பயிற்சிக்கு பெயர் நிகழ்கால மனப்பயிற்சி. இந்த பயிற்சியை செஞ்சீங்கன்னா கண்ணாடியை கழட்டலாம். இந்த பயிற்சியை பல வருடங்களுக்கு முன்பு நான் வீடியோ போட்டிருக்கிறேங்க. நிகழ்கால மனப்பயிற்சி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்ணுக்கு முன்னால், அதாவது கண்களில் தெரியும் விஷயத்தை பற்றி யோசித்தால் நீங்கள் நிகழ்காலத்தில் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். வருங்காலத்தில் இருக்கிறீர்கள் அல்லது இறந்த காலத்தில் இருக்கிறீர்கள். ஒன்று பாஸ்டில் திங்க் பண்ணிகிட்ருப்போம், இல்லை ஃப்யூச்சரை பற்றி திங்க் பண்ணிகிட்ருப்போம். நம்ம ஒன்று நாளைக்கு நடக்கிற விஷயத்தை யோசிச்சுட்ருப்போம், நேற்று நடந்த விஷயத்தை யோசிச்சுட்ருப்போம். இப்போ கண்ணு முன்னால் தெரிய விஷயத்தை யோசிச்சோம்னா அது ப்ரெசன்ட், நிகழ்காலம். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேங்க. நீங்கள் வாழ்க்கையில் முதல் முறையாக வெளிநாடு போகிறீங்க, சிங்கப்பூர், துபாய், ஏதோ அமெரிக்கா, எங்கேயாவது போகிறீங்க. எப்படி இருக்கும்? அந்த ஃப்ளைட் இறங்கி அப்படி வெளியே வரும் பொழுதே நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் பார்ப்போம். ஃபஸ்ட் டைம் முதல் முறையாக நாம் வெளிநாடு போயிருக்கோம். நம்ம கண்கள் என்ன பண்ணுவோம், அப்படியே பார்க்கும். அந்த ஏர்போர்ட்லேருந்து வெளியே வந்தோடனே அந்த ஊர் எப்படி இருக்குது, பில்டிங் எப்படி இருக்குது, டாக்ஸி எப்படி இருக்குது, மக்கள் எப்படி இருக்காங்க. ஞானிகள் எப்பொழுதுமே கண்ணுக்கு முன்னால் இருக்கும் விஷயத்தை பற்றி யோசிப்பார்கள், அந்த முழு கவனத்தோடு இருப்பார்கள். அவர்கள் கண்ணாடி மாட்டியிருக்க மாட்டார்கள். அதுக்காக கண்ணாடி மாட்டினவங்கெல்லாம் ஞானி இல்லைன்னு சொல்ல வரலைங்க.
அதாவது என்ன சொல்ல வரேன்னா, முழு கவனமும் நமது கண்களில் தெரியும் காட்சிகளை பற்றி யோசிக்கும் நபர்களுக்கு கண்ணாடி தேவையில்லை. புரிஞ்சுக்குங்க. அப்போ நம்ம புதுசாக ஒரு ஊருக்கு போகும்பொழுது இப்படி பார்க்குறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு டூர் போகிறோம், அப்போவே பார்க்குறோம், ஐ நல்லாயிருக்கு, இந்த மலை நல்லாயிருக்கு. அந்த நேரத்தில் தான் நமது கண்கள், உண்மையில் கண்கள் 100% வேலை செய்கிறது. 24 மணி நேரத்தில், ஒரு நாளில் 24 மணி நேரத்தில் நமது கண்களில் முன் தெரியும் காட்சிகளை பற்றி நாம் யோசித்தால் மட்டும்தான் கண் தன்னைத்தானே குணப்படுத்தும். வீட்டுக்குள்ள உட்காந்துருக்கோம், உட்காந்துட்டு எதையோ யோசிச்சுட்டு இருக்கிறோம். போன வாரம் இப்படி ஆகிப்போச்சு, அடுத்த மாதம் என்ன பண்ணலாம், இப்படி யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது நம்ம கண்ணு முன்னால் தெரியும் விஷயங்களை கவனிக்கிறதே இல்லைங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா சோஃபாவில் உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க அம்மா வந்து உள்ளே போயிருப்பாங்க, அவர் பார்க்காம அவரோட உட்காந்துருப்பார். அம்மா என்னம்மா உள்ளேருந்து வர, எப்பமா வந்தேன் அப்படின்னு கேட்பாங்க. டே உன் முன்னால் தானே நடந்து போனேன், பார்க்கலையாடா, கண்ணு என்ன குருடா அப்படிம்பாங்க. அப்படியா, நான் கவனிக்கலையே. அப்போ என்னென்னா கண்ணுக்கு முன்னால் இருக்கிற விஷயத்தை நீங்கள் பார்க்கல. ஆமாங்க, இப்படி சம்பவம் நடந்திருக்கா இல்லையா? புரிந்து கொள்ளுங்கள். நம்ம எல்லாருமே, நீங்கள் மட்டும் இல்லை, நான் எல்லாருமே என்ன பண்ணுறோம்னா நிகழ்காலத்திலே இல்லைங்க. ஒன்று இறந்த காலத்தை பற்றி யோசிச்சுட்டு இருக்கோம், இல்லை வருங்காலத்தை பற்றி யோசிச்சுட்டு இருக்கோம். ஒன்றும் இல்லைங்க, கண்ணுக்கு முன்னால் தெரியும் விஷயத்தை யோசிக்காமல் கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை யோசிக்கும் பொழுது கண்கள் கெட்டு போகிறது. அதனால தான் கிட்ட பார்வை, தூர பார்வை, குளுக்கோமா, கண்ணில் போகிற எல்லாத்துக்கும் என்ன காரணம்னா கண்களில் தெரியும் அந்த பின்பத்தை, காட்சியை நாம் பார்க்கும் நேரம் மிக குறைவு. யோசிங்க, நான் என்ன சொல்கிறேன்னு யோசிக்கிறது ஒரு கான்செப்ட், சிம்பிள் கான்செப்டுங்க. செஞ்சு பாருங்க, கண்ணாடி கழட்டிடலாம், கண்ணு பளிச்சுன்னு தெரியும். அது என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு பயிற்சி சொல்லி கொடுக்குறேன். அந்த பயிற்சி எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் என்ன பண்ணணும், திடீர்னு இந்த கண்ணாடி கழட்டணும் அப்படின்னு தோணுச்சுன்னா எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கணும் என்ன பண்ணுங்கள், நிகழ்கால மனப்பயிற்சி பண்ணுங்கள். அது எப்படி செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ வீட்டுக்குள்ளே இருக்கீங்க வச்சுக்கோங்களேன், வீட்டுக்குள்ளே இருக்கீங்க, நீங்கள் என்ன பண்ணணும், ஓகே இப்போ நம்ம நிகழ்கால மனப்பயிற்சி செய்ய போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா ஒரு 5 நிமிஷம், இல்லை ஒரு 10 நிமிஷம், இல்லை ஒரு 15 நிமிஷம், உங்களுக்கு எவ்வளோ நேரம் இருக்கோ அந்த நேரத்தை ஒதுக்கிட்டு என்ன பண்ணணும்னா, நல்லா கவனிங்க, கண்ணின் முன்னால் தெரியும் காட்சியை பற்றி மட்டும்தான் நீங்கள் யோசிக்கணும். வீட்டில் உட்காந்துருக்கீங்கன்னா அப்படியே திரும்பி இங்கே பார்க்கணும், டிவி இருக்கும். அந்த டிவியோட கம்பெனி, நம்ம வீட்டில் ஒரு டிவி இருக்குங்க, அது என்ன கம்பெனின்னு நம்ம 10 வருஷமாக இருப்போம், பார்த்துருக்கவே மாட்டோங்க.
இந்த டிவி பார்த்தோம்னா டிவி என்ன கலரில் இருக்குது, அது என்ன கம்பெனி. அப்படி திரும்புறீங்க, சோஃபா இருக்குது. ஓ சோஃபா, இது என்ன கலரு, ரெக்ஷினா துணியா? பார்க்குறீங்க ஃபேன், என்ன ஃபேன் என்ன இவ்வளோ அழுக்காக இருக்குது, இது எப்போ வாங்கின ஃபேனு? புரிஞ்சுங்களா? நம்ம கண்ணு முன்னால் எந்த காட்சியை பார்க்குறோமோ அது சம்பந்தமாக மட்டும்தான் யோசிக்கணும். செஞ்சு பாருங்கள், ஆச்சரியமாக இருக்கும். உங்கள் வீட்டுக்குள்ளே நான் வரேங்க, ஒன்று பண்ணுறேங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டு நான் ஒரு 50 புகைப்படம் எடுக்கிறேன், ஃபோட்டோ உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன். நீங்கள் பார்த்துட்டு என்ன தெரியுமா கேட்பீங்க, இதெல்லாம் எங்கே இருக்குன்னு கேட்பீங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டு உங்கள் வீட்டில் நீங்கள் ரெகுலராக இருக்கிற அந்த ஹால், அங்கே ஒரு ஜன்னல் இருக்கும், அங்கே ஒரு ஸ்க்ரீன் போட்டிருப்பீங்க. அந்த ஸ்க்ரீனில் இருக்கிற ஒரு டிசைனை ஒரு ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு அனுப்புகிறேங்க. ஹே டிசைன் சூப்பராக இருக்குதே அப்படிம்பீங்களே தவிர அந்த ஸ்க்ரீன் இருக்குன்னு தெரியாதுங்க. புரிஞ்சுங்க என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுங்களா? நீங்கள் பல பேர் இப்போ கண்ணை மூடி டக்குன்னு நீங்கள் போட்டிருக்க ஷர்ட்டுடைய கலர் யோசிச்சு பாருங்களேன். பல பேர் டிஷர்ட் போட்டிருப்பாங்க, அதில் என்னமோ எழுதியிருக்கும், வாழ்க்கையில் படிச்சிருக்கவே மாட்டாங்க, சும்மா போட்டு சுற்றிட்டு இருப்பாங்க. எதிர் வரவங்க என்னப்பா எழுதியிருக்குன்னா, அப்படியா, ஆமாம், அதுவே பார்த்தது இல்லைங்க. நாம இந்த பில்லா படத்தில் ஒரு சீன் வரும். ஒரிஜினல் பில்லா இறந்துருவார், டூப்ளிகேட் பில்லா வருவார். அவர் வரும்போது கூட இருக்கிறவர் சொல்லுவார், நீ ஒரிஜினல் பில்லா இல்லை, எப்படி கண்டுபிடிச்சேன்னு சொல்லும்போது, இந்நேரம் ஒரிஜினல் பில்லாவாக இருந்தால் எத்தனை படிக்கட்டு ஏறி வந்தோம், இந்த பில்டிங்கில் எத்தனை செங்கல் இருக்குன்னு கணக்கு போட்டிருப்பாரு அப்படிம்பாங்க. ஆமாங்க, கண்ணின் முன்னால் உள்ள காட்சியை பற்றி நாம் திங்க் பண்ணுறதே இல்லை, அதனால தான் கண் கெட்டு போகிறது. உடனே அப்போ நான் வேறு எந்த வேலையும் பார்க்க வேண்டாமா, படிக்க வேண்டாமா, டிவி பார்க்க வேண்டாமா, செல்ஃபோன் பார்க்க வேண்டாமா, உட்காந்துட்டு கண்ணில் இருக்கிறத மட்டும் பார்த்துட்டு இருக்கணுமான்னு கேட்காதீங்க. நான் சொல்கிறத புரிஞ்சுக்குங்க. 24 மணி நேரத்தில் கண் முன்னால் பார்க்கும் அந்த விஷயத்தை யோசிக்கும் நேரம் குறைந்து கொண்டே வருகிறது. அதை சொல்ல வரேன். குழந்தைங்க பாருங்க, குழந்தை எப்பவுமே அந்த கண்ணு முன்னால் என்ன தெரியுதோ அதை பற்றி தாங்க யோசிச்சுட்டு இருக்கோம். எந்த குழந்தை செல்ஃபோன் பார்க்குதோ புக்கு படிக்குதோ கண்ணுக்கு முன்னால் இருக்க விஷயத்தை பற்றி பார்க்காம வேற எதையோ பார்த்துட்ருக்கோ, அந்த குழந்தை மட்டும்தான் கண்ணாடி மாட்டியிருக்கும். அது குழந்தையாகட்டும் பெரியவங்களாகட்டும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, எப்பெல்லாம் நேரம் இருக்கோ, நடந்து போயிட்டு இருக்கும்போது, வாக்கிங் போகும்பொழுது, இல்லை மொட்டை மாடியில், ஒரு நாள் மொட்டை மாடியில் போய் நின்றுக்குங்க. நின்றுட்டு ஒரு 10 நிமிஷம் செல்ஃபோன் அலாரம் வச்சுக்கோங்க.
10 நிமிஷத்துக்கு நான் என் கண் முன்னால் இருக்கும் விஷயத்தை பற்றி மட்டும்தான் யோசிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடியில் நில்லுங்க. கீழே பாருங்கள், இந்த தரையோட கலரை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. பக்கத்து வீட்டை பாருங்கள், பக்கத்து வீட்டில் ஒரு டிசைன் இருக்கும், ஒரு கண்ணாடி, அதை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. வானத்தை பாருங்கள், உங்கள் வீட்டு வானத்தை நீங்கள் பார்த்ததே இல்லை. ஐ மீன் உங்கள் வீட்டு மேலே இருக்கிற வானத்தோட அந்த பின்பத்தை பார்த்ததே இல்லை. ஒரு சின்டெக்ஸ் இருக்கும், அங்கே போய் பாருங்கள், அது உடஞ்சிருக்கும், அங்கே ஏதாவது குப்பை இருக்கும், ஓ இங்கே குப்பை இருக்கான்னு பாருங்கள். இப்படி புரிஞ்சுக்குங்க. ஒரு 10 நிமிடம் மொட்டை மாடியில் நின்றுட்டு உங்கள் கண்களில் தெரியும் விஷயத்தை பற்றி மட்டும் யோசியுங்கள். அல்லது வாக்கிங் போங்க, ஒரு 2 கிலோமீட்டர் வாக்கிங் போயிட்டு வாங்க. முடிவு பண்ணிக்கோங்க, வாக்கிங் போகும்போது என் கண் முன்னால் இருக்கும் விஷயத்தை பற்றி மட்டும்தான் யோசிப்பேன்னு சொல்லணும். அந்த நேரத்தில் திடீர்னு போன வாரம் நடந்த ஒன்று ஞாபகத்துக்கு வரும், வந்துச்சுன்னா அதை ஓடிப்போ அப்படின்றணும். திங்க் பண்ணக்கூடாது. திடீர்னு அடுத்த மாதம் நம்ம வந்து இஎம்ஐ கட்டணுமே, டக்குன்னு விட்டுருங்க. இப்படி நிகழ்காலம் இல்லாமல் எதிர்காலமோ இறந்த காலமோ, அதாவது பாஸ்ட் அண்டு ஃப்யூச்சர் சம்பந்தமான எண்ணங்கள் வரும் பொழுது அது அப்படி ஞாபகம் வந்த உடனே அதை விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கண்ணு முன்னால் இருக்கும் விஷயத்தை மட்டும் மட்டும் யோசியுங்கள். இதை செஞ்சு பாருங்களேன், உங்கள் கண்கள் என்ன பண்ணுன்னா, அப்பாடா எத்தனை வருஷம் ஆச்சு நானும் பார்த்துட்ருக்கிறேன், என்னை கண்டுக்கவே இல்லையேன்னு சொல்லி மறுபடியும் கண்களில் உள்ள செல்கள் ரீஜென்ரேட் ஆகும், கண் புதிய கண்ணாக மாறும். இதை விட ஒரு எளிய பயிற்சி கொடுக்க முடியாதுங்க. உண்மையிலே சொல்கிறேங்க, உங்களுக்கு அக்கறை இருந்தால், கண்ணாடி கழட்ட வேண்டும் என்ற அக்கறை இருந்தால் இந்த பயிற்சியை செஞ்சு பாருங்க, ஆச்சரியமாக இருக்கும். இது எங்கே வேணாலும் பண்ணலாங்க. ஆஃபீஸில் பண்ணலாம், பஸ் ஸ்டாண்டில் பண்ணலாம், ட்ரெயினில் போகும்போது பண்ணலாம், ட்ரெயினில் வெளியே இருக்கிற பொருள் அப்படி பார்த்துட்டே போகலாம். ஓ, இன்னொரு அரை மணி நேரத்துக்கு நான் ட்ரெயினில் வெளியே இருக்க தெரிகிற காட்சியை மட்டும்தான் திங்க் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிற கான்செப்ட் புரிஞ்சால் உங்களுக்கு போதும். உதாரணத்துக்கு இங்கே ஒரு கார் நிற்கிது, நிகழ்கால மனப்பயிற்சி செஞ்சிட்ருக்கீங்க, அப்படியே காரை பார்க்குறீங்க, ஐ சிவப்பு கலர் கார், இந்த கம்பெனி, அப்படி திரும்பின உடனே இதை பற்றி யோசிக்கக்கூடாது. நான் சொல்றது புரிஞ்சுங்களா? திரும்பிட்டு அந்த காரு என்ன ரேட் இருக்கும் யோசிக்கக்கூடாது. நான் சொல்றது புரிஞ்சுங்களா? உங்கள் கண் இந்த வினாடி எந்த விஷயத்தை பார்க்கிறதோ, எந்த பொருளை பார்க்கிறதோ அதை பற்றி என்ன வேணால் திங்க் பண்ணுங்க, என்ன வேணால் யோசிங்க. இப்போ நான் இங்கே பார்க்குறேன், இங்கே ஒரு டேபிள் இருக்குது, திரும்புகிறேன், இங்கே ஒரு பாக்ஸ் இருக்குது. ஸோ இந்த டேபிளை பற்றி திங்க் பண்ணக்கூடாது, பாக்ஸை பற்றி மட்டும் தான் யோசிக்கணும். புரிஞ்சுங்களா என்ன சொல்கிறேன்னு? செஞ்சு பாருங்கள். முதல்ல 5 நிமிஷம் செஞ்சு பாருங்கள்.
ஆச்சரியமாக இருக்கும். உங்கள் கண்ணுக்கு பவர் கிடைக்குங்க. இதை கண்ணாடி போட்டு பண்ணாதீங்க, கண்ணாடி கழட்டிட்டு பண்ணுங்க. ஒருவேளை உங்களுக்கு கண்ணு சரியாக தெரியாதுன்னா கண்ணாடி மாட்டிகிட்டே பண்ணலாங்க. ஆரம்பத்தில் சொல்கிறேன், முடிஞ்ச வரை கண்ணாடியை கழட்டி விட்டு நீங்கள் இந்த நிகழ்கால மனப்பயிற்சியை செய்யும் பொழுது கண்ணுக்கு அதிக சக்தி கிடைக்கும். செஞ்சு பாருங்கள், ஆச்சரியமாக இருக்கும். இதை வந்து ரெகுலராக ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் முடியுமோ நீங்கள் செய்யலாம். செய்ய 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 உங்கள் கண்கள் பொலிவு பெறும், செல்கள் புதிதாக மாறும். அதுக்கப்புறம் கண்ணாடி தேவைப்படாது. கண்ணாடி இல்லாமல் நீங்கள் எல்லா பொருளையும் பார்க்க முடியும். அப்போ நிகழ்கால மனப்பயிற்சி பண்ணும்போது என்ன பண்ணுவோம்? இங்கே ஒரு புக்கு பார்க்குறோம். அப்போ இதை பார்க்குறோமா, அந்த லென்த்து மாறுதா? டேபிளை பார்க்குறோம், அங்கே பக்கெட்டை பார்க்குறோம், மாறும். அப்போது அந்த லென்த்து மாற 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 அந்த நம்ம கண்ணுக்கும் அந்த பொருளுக்குள்ள தூரம் மாறி மாறி பார்க்குறோம் இல்லையா, திங்க் பண்ணுறோம் இல்லையா? அப்போ தான் மூளை நரம்பும் கண் நரம்பும் சேரும். இந்த மூளை நரம்பும் கண் நரம்பும் டிஸ்கனெக்ட் ஆகி கனெக்ஷன், அதாவது ரெண்டுக்கும் இணைப்பு இல்லாமல் போய் ரொம்ப வருஷம் ஆச்சு. அதனால தான் கிட்ட பார்வை தூர பார்வை கண்ணில் குளுக்கோமா போகிற எல்லா வர காரணம் என்னென்னா மூளைக்கும் கண்ணுக்கும் உள்ள கனெக்ஷன் கட் ஆயிடுச்சு. அதை திரும்ப கொண்டு வரணும்னா நாம் நிகழ்கால மனப்பயிற்சியை செய்ய வேண்டும். இப்போ ப்ராக்டிக்கல் கிளாஸ் ஆரம்பிக்குது. உங்களுக்கு நான் 5 நிமிஷம் டைம் கொடுக்குறேன். இப்போ கவுண்டவுன் ஆரம்பிக்க போகுது. இப்போ என்ன பண்ணுங்க, ஆன்லைன் வகுப்புக்கு கலந்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, உட்காந்துட்டு நின்றுட்டு கலந்துட்டு இருக்கீங்க இல்லைங்களா, இப்போ இருந்து 5 நிமிஷம், 5 நிமிஷம் கழித்து வாழ்க வளமுடன் நான் சொல்லுவேன். அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படி திரும்பி நீங்கள் நடந்துகிட்டே பார்க்கலாம், உட்காந்துட்டு பார்க்கலாம், படுத்துட்டு பார்க்கலாம், அது ஒன்றும் இல்லை. ஆக மொத்தம் உங்கள் கண்கள் திறந்திருக்கணும் 5 நிமிஷத்துக்கு. உட்காந்துட்டு பார்க்கலாம், உங்கள் வீட்டில் சுற்றி, ஆஃபீஸ் சுற்றி, மொட்டை மாடியில், இல்லை வந்து பால்கனியில், இல்லை காரில் போகும்போது, பஸ்ஸில் போகும்போது கண்ணை திறந்துருக்கணும். கண்ணு முன்னால் இருக்கிற விஷயத்தை 5 நிமிஷம் பார்க்கணும். கண்ணை மூடக்கூடாது, கண்ணை திறந்துருக்கணும். கண்ணை சிமிட்டிக்கலாம், கேஷுவலாக, சாதாரணமாக. கண்களுக்கு முன் தெரியும் விஷயத்தை பற்றி மட்டும் 5 நிமிடம் யோசியுங்கள். நிகழ்கால மனப்பயிற்சி ப்ராக்டிக்கல் வகுப்பு ஆரம்பிச்சாச்சு. நிகழ்கால மனப்பயிற்சி ப்ராக்டிக்கல் கிளாஸ் ஆரம்பிக்குது. ஆரம்பிங்க. 5 நிமிஷம் டைம். 5 நிமிஷம் முடிச்சதுக்கப்புறமா நான் வாழ்க வளமுடன் சொல்லுவேன். பல பேருக்கு 5 நிமிஷங்கிறது ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம கண்ணு முன்னால் அதை பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. நீங்கள் தனியாக செய்யும் பொழுது 10 நிமிஷமோ, 3 நிமிஷமோ, 8 நிமிஷமோ, 20 நிமிஷமோ, 1 மணி நேரம் கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ எல்லோரும் சேர்ந்து பண்ணுறதுனால ஆரம்பிக்குது நேரம் 5 நிமிடம். உங்களுக்கு அவகாசம். நிகழ்கால மனப்பயிற்சியை ஆரம்பியுங்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம். நண்பர்களே, நிகழ்கால மனப்பயிற்சியை நிறைவுக்கு கொண்டு வாருங்கள். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி இருந்துச்சுங்க? 5 நிமிஷம் நம்ம கண்ணு முன்னால் இருக்கிற பார்க்குறக்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்குது. அதுக்குள்ள பழசு ஞாபகத்துக்கு வருது, அடுத்தது ஞாபகத்துக்கு வருது, மனம் எங்கெங்கேயோ போயிட்டுருக்கு. நண்பர்களே, இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்யுங்க. கண்டிப்பாக கண்ணாடியை கழட்டிட்டு கண்ணு பளிச்சுன்னு நீங்கள் பார்க்கலாம். அன்பு நண்பர்களே, விலோசனம் கண்ணாடி கழட்டும் பயிற்சியில் முதல் 5 நாள் பல்வேறு பயிற்சிகளில் நிறைய உபகரணங்கள், டூல்ஸ் தேவைப்பட்டுச்சு.
ஆரம்பத்தில் எனக்கு இந்த ஐடியா இல்லை. இந்த வகுப்பு நடத்துறது முதல்ல அம்பகம்னு ஆரம்பிச்சு நிறைய விஷயங்கள் வர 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 புதுசு புதுசாக வந்து இது ஒரு சிலபஸ் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நிறைய பொருட்கள் தேவைப்பட்டுச்சு. இதை தேடி பார்த்தா ஒவ்வொன்றும் வேற வேற இடத்துல இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாத்தையும் இத்தனை பொருளையும் தனித்தனியாக வாங்குறதுனா பெரிய சிரமம் அப்படிங்கிறதுனால நாம எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு டப்பால போட்டு ஐ கிட் அப்படின்னு கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். இந்த ஐ கிட்டில் மொத்தம் 23 பொருள் இருக்கும். அது என்னென்னு பார்க்கலாங்க. ஒன்று, 38 விதமான படங்கள் இருக்கிற ஒரு புத்தகம். ரெண்டாவது பொருள் வந்து இந்த புத்தகத்தை பார்க்கறதுக்கு சிறப்பாக ஒரு கண்ணாடி இருக்கு, ஸ்பெக்ஸ். இது வந்து இரண்டாவது பொருள். மூணாவது வந்து சிறிய எழுத்துக்கள், பொடி எழுத்துக்கள், நுண் எழுத்துக்கள், அதாவது ஸ்மால் ஃபைன் மைக்ரோ எழுத்துக்கள் வந்து தமிழிலும் ஆங்கிலத்திலும். இந்த புத்தகத்துல 3 வகையான ஃபாண்ட்ல 3 வகையான எழுத்துக்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் இருக்கும். நாலாவது பொருள் கலர் கார்ட் பிராக்டிஸ். 4 வண்ணங்களில் 40 அட்டைகள் இருக்கும். இது வந்து நான்காவது பொருள். அஞ்சாவது வந்து கண்ணை கழுவுவதற்கு Eye wash cup. ஆறாவது பொருள் வந்து கோல்டு பேக் அப்படிங்கிற குளிர்பத்து. ஏழாவது பொருள் ஒரு சாதாரண பருத்தி துணி, வெள்ளை நிற பருத்தி துணி, ஒயிட் காட்டன் கிளாத், கண்ணுக்கு மேல கோல்டு பேக் போடுறதுக்காக. எட்டாவது பொருள் வந்து சூஜோக் அக்குபஞ்சருக்கான ஒரு பிளாஸ்டிக். ஒன்பதாவது பொருள் ஒரு பந்து, இது வந்து ஒன்பதாவது பொருள். பத்தாவது பொருள் வந்து ஐ மூவ்மெண்ட், கண் அசைவு பயிற்சிக்கு தேவையான சில படங்கள். இதை நீங்களே தயார் பண்ணலாம். ஒரு மாடல் இதில் இருக்குது. ஆரம்பத்தில் இதை வச்சு பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்களே வரைஞ்சிக்கங்க. 11வது பொருள் அருள் பிரகாச மூலிகை கலிக்கம்னு மாதம் ஒரு முறை ஒரு சொட்டு கண்களுக்கு போடுற ஒரு மருந்து இருக்கு. 12வது திருநேத்திர மூலிகை தைலம் சொல்லி டெய்லி ஒரு சொட்டு கண்ணுக்குள்ள போடுற ஒரு மருந்து இருக்கு. 13வது அருள் ஜோதி நசிய மூலிகை தைலம் அப்படின்னு வாரத்துக்கு ஒரு முறை 2 சொட்டு மூக்கில் விடுவதற்கு ஒரு மருந்து இருக்கு. அடுத்தது 14வது அருள் நாதம் குதம்பை தைலம் அப்படின்னு வாரம் ஒரு முறை காதுக்குள்ள ஒரு சொட்டு விடுறக்கான ஒரு மருந்து இருக்கு. அடுத்தது சினரோரியா ஐ டிராப் அப்படிங்கிற ஹோமியோபதி மருந்து இருக்கு. கண் புரைக்காக ஸ்பெஷலா வந்து இது கண் புரைக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். இது வந்து 15வது பொருள். 16வது பொருள் வந்து டாக்டர் சரவணன் அவர்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த ரீடிங் சார்ட். இது வந்து 16வது பொருள். 17வது பொருள் வந்து சார்ட் ரீடிங், 1 அடி 2 அடி 20 அடி வரைக்கும் பின்னால போய் படிக்கிறதுக்கான 6 விதமான அட்டை, சாரி 4 விதமான அட்டை, 2 அட்டைகள்ல 4 விதமான படங்கள் இருக்கும், மொத்தம் 4 சார்ட். 18வது பொருள் வந்து த்ரெட் அண்ட் பீட்ஸ், கயிறு மற்றும் மணி. இது வந்து 18வது பொருள். 19வது பொருள் வந்து 30 ml இருக்கிற ஒரு ஐ டிராப் ஊத்துற டப்பா. இது வந்து 19வது பொருள். 20வது பொருள் வந்து இன்ச் டேப், மார்க் பண்றதுக்கு தேவையான ஒரு இன்ச் டேப். 21வது பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. அம்பகம் அப்படின்னு ஒரு 5 நாள் கண்ணாடி கழட்டும் பயிற்சி நடத்தி இருக்கிறாங்க. அந்த 5 நாள் பதிவு செய்யப்பட்ட வீடியோ இந்த பென்டிரைவ்ல இருக்கு. இந்த பென்டிரைவும் அந்த டப்பாக்குள் இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த விலோசனத்துடைய 10 நாள் பதிவு செய்யப்பட்ட வீடியோவும் இதுக்குள் இருக்கும். 23வது ஐ பேட்ச் அப்படிங்கிற முக்கியமான கண்ணை கட்டுறதுக்கான ஒரு ஐ பேட்ச் அப்படிங்கிற கண் முகமுடி. இந்த 23 பொருள்களும் ஒன்றாக ஒரு டப்பாவில் போட்டு ஐ கிட் அப்படிங்கிற பேர்ல உங்களுக்கு கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன் விலை ரூபாய் 2450. பாருங்க, 23 பொருள் இருக்குங்க. இந்த ஒவ்வொரு பொருளும் பல இடங்கள்ல நீங்க தேடி கண்டுபிடிச்சு இதை வாங்கணும்னா கண்டிப்பா பல ஆயிரங்கள் ஆகும். அப்படிப்பட்ட எல்லா பொருள்களையும் பல இடங்களிலிருந்து கரெக்டா எடுத்துட்டு வந்து சரியான முறையில் டப்பால போட்டு ரூபாய் 2450 ரூபாய்க்கு கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விருப்பமுள்ள நபர்கள் நீங்க வாங்கிக்கலாம். அம்மி தற்சார்பு சந்தையில கிடைக்கும். aammii.com. Online மூலமா பர்ச்சேஸ் பண்ண தெரியாதவங்க 9500655548 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு இந்த ஐ கிட் வாங்கிக்கிங்க. நீங்களே இந்த பயிற்சியை வீட்டில் செய்வதற்கு தேவையான எல்லா வகையான உபகரணங்களும் இந்த டப்பாவில் இருக்கிறது. எனவே ஐ கிட் என்ற இந்த டப்பாவை வாங்கி நீங்கள் வீட்டில் பயிற்சி செய்து உங்கள் கண்ணாடி கழட்டிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.